Hi friends, Siva's YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். pgtrb Tamil eligibility டெஸ்ட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக இந்த பயிற்சி தேர்வு பத்து மதிப்பெண் கொண்டது. கேள்வி எண் ஒன்று. சந்த கவிமணி என குறிப்பிடப்படுபவர் யார்? தெரிவு ஒன்று தமிழ் அழகனார், தெரிவு இரண்டு வாணிதாசன், தெரிவு மூன்று இளங்குமரனார், தெரிவு நான்கு தேவநேய பாவாணர். கேள்வி எண் இரண்டு. முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் நித்தம் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? தெரிவு ஒன்று தமிழ் அழகனார், தெரிவு இரண்டு இளங்குமரனார், தெரிவு மூன்று தேவநேய பாவாணர், தெரிவு நான்கு பாரதியார். கேள்வி எண் மூன்று. முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் நித்தம் என்னும் பாடல் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? தெரிவு ஒன்று குறிஞ்சிப்பாட்டு, தெரிவு இரண்டு நீதிவெண்பா, தெரிவு மூன்று தனிப்பாடல் திரட்டு, தெரிவு நான்கு ஐம்பெரும் காப்பியம். கேள்வி எண் நான்கு. சந்த கவிமணி என குறிப்பிடப்படும் தமிழ் அழகனாரின் இயற்பெயர். தெரிவு ஒன்று ரங்கராஜன், தெரிவு இரண்டு துரை மாணிக்கம், தெரிவு மூன்று சுஜாதா, தெரிவு நான்கு சண்முக சுந்தரம். கேள்வி எண் ஐந்து. தமிழ் அழகனார் எத்தனை சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார்? தெரிவு ஒன்று பதிமூன்று, தெரிவு இரண்டு பனிரெண்டு, தெரிவு மூன்று பதினான்கு, தெரிவு நான்கு பதினாறு. கேள்வி எண் ஆறு. இரட்டுறு மொழிதல் பாடலில் முத்தமிழ் என்பது கடலுக்கு எவ்வாறு ஒப்புமைப்படுத்தப்படுகின்றது? தெரிவு ஒன்று மூன்று வகையான சங்குகள் தருதல், தெரிவு இரண்டு முத்தினை அமிழ்ந்து எடுத்தல், தெரிவு மூன்று நீரலையை தடுத்து நிறுத்தி சங்கினை காத்தல், தெரிவு நான்கு மிகுதியான வணிக கப்பல்கள். கேள்வி எண் ஏழு. புலவர் பலரின் பாடலின் தொகுப்பு எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? தெரிவு ஒன்று குறிஞ்சிப்பாட்டு, தெரிவு இரண்டு தனிப்பாடல் திரட்டு, தெரிவு மூன்று தனிப்பாடல் தொகுப்பு, தெரிவு நான்கு தனிப்பாடல் பதிப்பு. கேள்வி எண் எட்டு. சந்த கவிமணி பாடிய இரட்டுறு மொழிதல் பாடலில் தமிழ் எதனுடன் ஒப்புமைப்படுத்தப்பட்டுள்ளது? தெரிவு ஒன்று ஆழி, தெரிவு இரண்டு விசும்பு, தெரிவு மூன்று சங்கு, தெரிவு நான்கு அணிகலன். கேள்வி எண் ஒன்பது. ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது. தெரிவு ஒன்று இரட்டுறு மொழிதல் அணி, தெரிவு இரண்டு ஸ்லேடை அணி, தெரிவு மூன்று ஒன்று மட்டும் சரி, தெரிவு நான்கு ஒன்று மற்றும் இரண்டும் சரி. கேள்வி எண் பத்து. துய்ப்பது என்ற சொல்லின் பொருள். தெரிவு ஒன்று பொருந்துதல், தெரிவு இரண்டு கற்பது, தெரிவு மூன்று குளிர்ச்சி, தெரிவு நான்கு ஒளித்தல். இந்த வினாக்களுக்கான விடைகள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. செக் பண்ணிட்டு உங்களுடைய மதிப்பெண்ணை கமெண்ட்ல தெரிவிக்கவும். Thank you. Have a nice day.